உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு armstrong அவர்கள் சென்னையில் படுகொலை செய்யப்படுகின்றார். அந்த சம்பவம் நடந்து ஒரு 2 வாரம் கூட இன்னும் முழுமையாக நிறைவடையல. அதற்குள்ள மதுரையில் உங்கள் கட்சியினுடைய நிர்வாகி பாலசுப்ரமணியம் அவருமே வந்து ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்படுகின்றார்.
மாநில அரசு என்ன செய்யுதுன்னா டைவர்ட் உருவாக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு இணையதளங்களில் இருக்கக்கூடிய சில இணையதள நண்பர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, armstrong வந்து உங்களுக்கு தெரியுமா, அவர் ஒரு பெரிய ரவுடி, அவர் எத்தனை கொலை பண்ணியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு. இது எதுக்குன்னா கடும் குற்றச்சாட்டுக்கு மாநில அரசு உட்படுகிற போது armstrong அவர்களின் மீது பழி சுமத்தி அவருடைய கொலையை வந்து நியாயப்படுத்துறது. அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அந்த படுகொலையை நியாயப்படுத்துவது. நான் கேட்கிறேன், இப்படி இறந்து படுகொலை செய்யப்பட்டவர்கள் மீது குற்றம் சுமத்துற ஈனத்தனமானவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், படுகொலை செய்யப்பட்டது அப்ப நியாயமா? மாநில தலைவரை உளவுத்துறை கண்காணிச்சிச்சா இல்லையா? உளவுத்துறை கண்காணிச்சிருந்தா ரெண்டு நடந்திருக்கணும். ஒன்று, உளவுத்துறைக்கு தெரிஞ்சு இந்த படுகொலை நடந்திருக்கணும். உளவுத்துறையோ அல்லது காவல்துறையோ அல்லது மாநில அரசோ இதை அனுமதிச்சிருக்கணும். இல்லைன்னா இவர்கள் கண்காணிக்கவில்லை, காவல்துறைக்கு இது தெரியல, உளவுத்துறைக்கு தெரியல, மாநில அரசுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா மாநில அரசு இயங்காத அரசாக மாறிவிட்டது. காவல்துறையை சுத்தமாக செயலிழந்து விட்டது, உளவுத்துறை வேலை செய்யல, முதலமைச்சரை ஏமாத்திட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும் அப்படின்னு அர்த்தம். அதில் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்கிற போது ஏன் நடக்குது? இதுதான் இப்ப இருக்கக்கூடிய கேள்வி.
காவல்துறை ஒரு கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
காவல்துறை இயங்கவே இல்லை. அவர் கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா இத்தனை காவல்துறை காவல் நிலைய மரணங்கள், இத்தனை மரணங்கள் எப்படி நடக்கும்? மாநிலத்தினுடைய தலைவரை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த உளவுத்துறை இயங்கவில்லை என்று அர்த்தம். அந்த அந்த மாநில முதலமைச்சர் தன் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போகணும்.
voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில நிர்வாகி இயக்குனர் மு. kalanchiyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு armstrong அவர்கள் சென்னையில் படுகொலை செய்யப்படுகின்றார். அந்த சம்பவம் நடந்து ஒரு 2 வாரம் கூட இன்னும் முழுமையாக நிறைவடையல. அதற்குள்ள மதுரையில் உங்கள் கட்சியினுடைய நிர்வாகி பாலசுப்ரமணியம் அவருமே வந்து ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்படுகின்றார். தமிழ்நாட்டில் இப்படி தொடர்ந்து அரசியல் தலைவர்கள், அரசியல் நிர்வாகிகளே வந்து பட்டப்பகலிலே வந்து படுகொலை செய்யப்படுறாங்களே, தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குதா முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க?
மிக மோசமாக வந்து இருக்கிறத தான் நம்ம உணர முடியுது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து கள்ளச்சாராயம், இன்னொரு பக்கம் பள்ளி கல்லூரி வாசல்களிலேயே நடமாடுகிற போதைப் பொருட்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கூலிப்படையினுடைய ஆதிக்கம் உச்சமாக இருக்குது.
ம். ம்.
தொடர்ந்து அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் படுகொலை செய்யப்படுறாங்க. பார்த்திங்கன்னா பாமக நிர்வாகி, அதிமுக நிர்வாகி சேலத்தில், அதுக்கப்புறம் வந்து இந்து முன்னணி நிர்வாகி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அண்ணன் மதிப்புக்குரிய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong அண்ணன், அதுக்கப்புறம் இப்போ நாம் தமிழர் கட்சி, இது இப்படி பெருசாக தொடர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு.
ம். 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 ம்.
அப்போ கூலிப்படையினுடைய ஆதிக்கம் மிக கடுமையாக இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இது வந்து தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி எப்போவாவது ஒரு சம்பவம் நடக்கும்.
ம்.
கொலை அப்படிங்கிறது முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சுன்னா, ஐயோ கொலை செஞ்சுட்டாங்களா அப்படின்னு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை மக்களுக்கு இருந்தது. இன்றைக்கு ஒரு அன்றாட நிகழ்வு போல் தைரியமாக 20-22 வயசு இளைஞர்கள் கையில் அருவாள் எடுத்து கத்தி எடுத்து வந்து கூட்டமாக சேர்ந்து ஒருத்தரை வெட்டுறது அப்படிங்கிறது ஒரு சர்வசாதாரண நிகழ்வு போல் இன்றைக்கு தமிழகத்தில் ஆயிருக்கு.
ம். ம்.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் இயங்காமல் இருக்கிற காவல்துறை நிர்வாகம். காவல்துறை நிர்வாகம் மாநில முதல்வர் கையில் இருக்குது.
ம்.
அந்த காவல்துறை நிர்வாகம் முறையாக இயங்கி இருந்தால் இவ்வளவு பெரிய உச்சத்துக்கு கூலிப்படை வந்து போயிருக்காது. தமிழ்நாடு இன்னைக்கு மிக மோசமாக படுகொலையின் களமாக ஒரு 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 மாநிலம் ஆனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உளவுத்துறையினுடைய மிகப்பெரிய தோல்வி, காவல்துறையினுடைய படுதோல்வி, இது ரெண்டுமே இன்றைக்கு காரணமாக இருக்குது.
ம்.
இது ரெண்டையும் நிர்வகிக்க தெரியாத முதலமைச்சர், இப்படி தான் நம்ம இதை வந்து பார்க்க வேண்டி இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்பவுமே இது போன்ற வந்து கூலிப்படையினுடைய ஆதிக்கங்கள் இருந்ததில்லை.
ம்.
கூலிப்படை அச்சமற்று இயங்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு தெளிவாக தெரியுது, காவல்துறை ஒன்றும் பண்ண போகிறதில்ல, உளவுத்துறை எந்த உளவு பார்த்தும் கண்டுபிடிக்க போகிறதில்ல. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்களேன்,
ம்.
இப்போ இந்த கூலிப்படை மரணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன, ஒரு டீ கடையில் ரெண்டு பேருக்கு சண்டை வந்து டக்குன்னு ஒரு ஆயுதத்தை எடுத்து வெட்டி கொல்ற சம்பவமா?
இல்லை இல்லை.
இல்லை, அது திட்டம் போட்டு செய்கிற ஒரு வேலை.
ம்.
அண்ணன் armstrong அவர்களை படுகொலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு மாதமாவது அவரை கண்காணிச்சிருப்பாங்க.
ஆமாம்.
ஒரு மாதமாவது அவரை வந்து கண்காணித்து அவருடைய நடவடிக்கைகள், அவர் எங்கே போகிறாரு எங்கே வராரு, ஒரே மாதிரியான செயல்பாடு அவருக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் அவங்க எப்படி வரணும். இப்போ பாருங்கள், அவங்க வந்து சுகி போல் டொமாட்டோ இது போல் வந்து ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ட்ரெஸ் போட்டு. ம்.
அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப தீர்க்கமாக திட்டமிட்டு வந்திருக்காங்க. அப்படின்னா ஒரு மாநில தலைவரை உளவுத்துறை கண்காணிச்சிச்சா இல்லையா?
ம்.
ம்.
உளவுத்துறை கண்காணிச்சிருந்தா ரெண்டு நடந்திருக்கணும். ஒன்று, உளவுத்துறைக்கு தெரிஞ்சு இந்த படுகொலை நடந்திருக்கணும். உளவுத்துறையோ அல்லது காவல்துறையோ அல்லது மாநில அரசோ இதை அனுமதிச்சிருக்கணும்.
ம்.
இல்லைன்னா இவர்கள் கண்காணிக்கவில்லை, காவல்துறைக்கு இது தெரியல, உளவுத்துறைக்கு தெரியல, மாநில அரசுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் மாநில அரசு இயங்காத அரசாக மாறிவிட்டது.
ம். ம்.
காவல்துறையை சுத்தமாக செயலிழந்து விட்டது, உளவுத்துறை வேலை செய்யலை, முதலமைச்சரை ஏமாத்திட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அதனால் இன்றைக்கு இப்போ நீங்கள் இது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகியை பட்டப்பகலில் அமைச்சர் வீட்டுக்கு பக்கத்தில் வச்சு படுகொலை செஞ்சுட்டாங்கன்னு பார்ப்பதற்கு பதிலாக நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, கூலிப்படை ஆதிக்கம் தமிழகத்தில் தலை தூக்கி தலைவிரிச்சு ஆடுது.
ம். ம். ம்ஹும்.
கூலிப்படையினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தாமல் ஒருத்தன் வந்து கூலிப்படையில் இணைஞ்சு ஒரு படுகொலையை செய்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும், அவன் மிக கடுமையாக சட்டத்தால் தண்டிக்கப்பட்டு விடுவான் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை கூலிப்படையில் இயங்குகிற தம்பிகளுக்கு ஏற்படுத்தாத வரை இதை வந்து எப்படி கட்டுப்படுத்த முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம்.
இது சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீரழிஞ்சு போச்சு, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு அப்படிங்கிறத தான் இந்த தொடர் கூலிப்படை வன்முறைகள் நமக்கு சொல்லுது.
ம். இப்போ இந்த மாதிரி படுகொலைகள்லாம் ஏற்படும் பொழுது நீங்கள் அரசு தான் பொறுப்பேற்கணும், திமுக அரசுடைய மெத்தனத்தன்மை இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஆனால் ஏதோ ஒரு தனிப்பட்ட இரண்டு நபர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைக்கு எப்படி ஒரு அரசன் வந்து கார்னர் பண்ண முடியும்னு கேட்குறாங்க.
இல்லை, இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருக்கு தனிநபர்களுக்கு சண்டை அப்படின்னு சொன்னால் அதை வந்து சட்டப்படி தான் அது மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ என்னை ஒருத்தர் வந்து தாக்கிட்டார் அப்படின்னு சொன்னால் நான் சட்டத்தின் உதவியை நாடணும், காவல்துறையினுடைய உதவியை நாடணும்.
ம்.
காவல்துறையில் போய் நான் வந்து வழக்கு கொடுக்கணும். அவங்க அதை வழக்காக மாற்றி எனக்கு கோர்ட்டு கொண்டு வரணும். கோர்ட்டில் எங்கள் ரெண்டு பேருக்குமான வழக்கு நடக்கணும். சட்டம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை எனக்கு தண்டனை நான் தண்டனை ஏற்கணும், அவருக்கு தண்டனை அவரை ஏற்கணும். இதுதான் சட்டத்தின் ஆட்சி. இப்படி தானே நடக்கணும்.
ம்.
இதுக்கு பதிலாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா ஆள் வச்சு வெட்டுறதுங்கிறது எப்படி சரி?
ம்.
அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது?
ம். ம்.
காவல்துறைக்கு தானே இருக்குது, உளவுத்துறைக்கு தானே இருக்குது, மாநில அரசு தானே அது ரெண்டையும் கையில் வச்சிருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி முதல்வர்களாக இருந்த காலகட்டத்தில எல்லாம் நடக்காதது இப்போ இந்த 3 ஆண்டு காலத்தில் மதிப்புக்குரிய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்கிற போது ஏன் நடக்குது?
ம். ம்.
இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வி.
இப்போ காவல்துறை ஒரு கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
காவல்துறை இயங்கவே இல்லை. அவர் கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா இத்தனை காவல்துறை காவல் நிலைய மரணங்கள், இத்தனை மரணங்கள் எப்படி நடக்கும்?
ம். ம்ஹும்.
இதில் ரொம்ப கொடூரமானது என்னன்னா, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது கூலிப்படை வந்து பகிரங்கமாக மக்களை நடு ரோட்டில் போட்டு வெட்டுறாங்க, வெட்டிட்டு கேஷுவலாக அவங்க பாட்டை நடந்து போகிறாங்க, நம்பிக்கையோடு போய் சரண்டர் ஆகுறாங்க, நாங்கள் தான் வெட்டணும்னு. எந்த நம்பிக்கையில் சரண்டர் ஆகுறாங்க?
ம்.
ஒரு மாதம் 2 மாதத்தில் பெயிலில் வெளில வந்துடலாங்கிற நம்பிக்கையோடு போய் சரண்டர் ஆகுறாங்க. இதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 135க்கும் மேற்பட்ட இந்த 3 மாதங்களில் காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு.
ம்.
காவல் நிலையங்களில் வைத்து கைதிகள் அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க. 135 பேருங்கிறது என்ன சாதாரண விஷயமா? இது எந்த அரசுலையாவது இப்படி நடந்திருக்கா?
ம்.
ஏன் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது காவல் நிலையங்களில் காவல் நிலைய மரணங்கள் ஏன் இத்தனை நடக்குது? அப்போ காவல்துறை சரியா இயங்குச்சுன்னா காவல்துறை காவல் நிலையத்தில் வைத்து அடிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? நீங்க சட்ட வல்லுநர்கள் இதுக்கு பதில் சொல்லட்டும். ஒருத்தரை கைது செய்து அவருடைய குற்றம் என்ன அப்படிங்கிறதுக்கு தகுந்த வழக்கு அவர் மேலே தொடுத்து நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கை அனுப்புறது காவல்துறையினுடைய வேலையா? உள்ள வச்சு அடிச்சு கொல்றது காவல்துறையுடைய வேலையா?
ம். இல்லை, இது இப்படி நீங்கள் பார்க்குறீங்க. திரு armstrong அவர்களுடைய படுகொலையில் சம்மந்தப்பட்ட குற்றவாளியான திருவேங்கடத்தை கைது பண்ணுறாங்க. அவர் தப்பிக்க முயற்சி பண்ணுறாரு, அதுக்கப்புறம் திருப்பி தாக்குறான்ற பேரில் அவர் வந்து அவரை என்கவுண்டர் பண்ணுறாங்க. அப்போது ஏதோ ஒரு வகையில் வந்து இது போன்ற ரவுடிகளை, குற்றவாளிகளை வந்து காவல்துறை அடக்கிற ஒடுக்குறாங்க தானே அவங்க.
இல்லை, இந்த நாடகங்களை நம்ம எத்தனை தடவை வந்து பார்த்துருக்கோம்.
நாடகன்றீங்களா என்கவுண்டரை?
ஆமாம், ஏன்னா இது காவல்துறை செய்கிற இது போன்ற நாடகங்கள் எத்தனையோ நம்ம வந்து பார்த்துருக்கோம். டைவர்ட் பண்ணுறது, அந்த சிந்தனையிலிருந்து மாற்று சிந்தனைக்கு கொண்டுகிட்டு போகிறது, அதற்காக பலியிடுறது, தப்பிக்க முயற்சி பண்ணாங்க சுட்டு கொன்னோம், அவர் ஆயுதங்களால் தாக்கினார்.
ம்.
அது என்ன காவல்துறையை ரவுடிகள் தாக்கும்போது மட்டும் கையில் தான் தாக்குவாங்களா?
ம்.
சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போது அதே மாதிரி காவல் நிலையங்களில் வழுக்கி விழுந்துட்டாங்க, கால் உடஞ்சி போச்சு, கை உடஞ்சி போச்சு, இதையெல்லாம் எத்தனை நம்ம வந்து பார்க்குறது? இது ஒரே மாதிரியான இந்த செயல்பாடுகளை காவல்துறை மாற்றிக்கொள்ளாதா? நான் கேட்குறேன்.
ம்.
இப்போ நடந்ததை வந்து உண்மை அப்படின்னு நம்புறதா, இல்லை நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ண பல என்கவுண்டர் போல், நாடக என்கவுண்டர் போல் இதுவும் ஒரு என்கவுண்டரா?
ம். ம்.
எதுக்காக இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரே மாதிரியான கிளீசேவா ஒரே மாதிரியாக ஏன் காவல்துறை நடந்துக்குது நான் கேட்குறேன்.
இல்லை, இப்போ எப்படி தான் வந்து ரவுடிகளை ஒடுக்குறதுன்னு கேட்பாங்க இல்லையா?
ஏன்னா இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்.
விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதல் நாளே சொல்கிறார், இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை, காவல்துறை தமிழக அரசு தலையிட்டு காவல்துறை நேர்மையான உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு கைது செய்யணும்னு சொல்றார்.
ம். உண்மையான குற்றவாளிகள். ம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் seeman உம் அதையே வலியுறுத்துகிறார், இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல, இது வந்து உண்மையான குற்றவாளிகளை மூடி மறைக்க அரசு முயற்சி செய்யுது அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க.
ம்.
இந்த மரணம் என்பது அரசுக்கு தெரிஞ்சு நடந்துச்சா தெரியாம நடந்துச்சா?
ம்.
தெரியாம நடந்துச்சு அப்படின்னு சொன்னா உளவுத்துறை இயங்குதா இல்லையா? இங்க இருக்கக்கூடிய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை கூட கண்காணிக்காம என்ன செய்யுது உளவுத்துறை அப்படிங்கிற கேள்வியை இது போன்ற தலைவர்கள் முன்வைக்கிறாங்க.
ம். ம்.
சமூக வலைதளங்கள்லையும் இது போன்ற கேள்விகளை கடுமையாக வந்து முன்வைக்கிறாங்க.
ம்.
அப்போ இதிலிருந்து நாங்கள் சரியாக தான் இயங்குகிறோம், நாங்கள் கரெக்டான ஆளை தான் நாங்கள் வந்து கொலை செய்தோம், சுட்டு கொன்னோம், தப்பிக்க முயற்சி பண்ணார் நாங்கள் சுட்டு கொன்னோம் அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. இது ஏற்புடையதா இல்லையாங்கிற கேள்வி இன்றைக்கு உருவாகியிருக்கு. அதனால அண்ணன் armstrong அவர்கள் அவர்களை கொலை செய்து, இப்போ நான் கேட்குறேன், சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அதை ஆய்வு செஞ்சால் உண்மையானவர்களா இல்லையாங்கிறது தெளிவாக தெரிய போகுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியில் யாரையும் யாரையும் வந்து ஏமாற்ற முடியாது, புரியுதா? அந்த வகையில் இப்போ இவங்களுக்கெல்லாம் ஏன் அரசு பதில் சொல்லலை? அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஏன் அரசு பதில் சொல்லலை?
ம்.
இல்லை, அவங்க தான் உண்மையான குற்றவாளி, அவர்களை நாங்கள் வந்து கைது செய்திருக்கிறோம், இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிறவங்களும் இவங்களும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை ஏன் அவங்க வந்து சொல்லலை? அவர் ஆட்சியில் பங்கெடுத்திருக்காரு. அவர் பங்கெடுத்திருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் அவர் வந்து பங்கெடுத்து இருக்கும்போது அந்த கூட்டணி தலைவர் கேட்குற கேள்விக்காவது நீங்கள் பதில் சொல்லணுமா இல்லையா?
கூட்டணி. ம்.
அண்ணன் seeman அவர்களை விட்டுருங்க, கூட்டணி கட்சியில் இருக்காருங்க, 4 எம்எல்ஏ வந்து அவங்களுக்கு இருக்காங்க, 2 எம்பி இருக்காங்க.
ம்.
அவர் கேள்வி கேட்குறாரு, அந்த கேள்விக்கு மாநில அரசு பதில் சொல்லணுமா இல்லையா? காவல்துறை தலைவர் பதில் சொல்லணுமா இல்லையா? டிஜிபி பதில் சொல்லியிருக்கணும்ல, உளவுத்துறை தலைவர் பதில் சொல்லியிருக்கணும்ல. ஏன் வந்து பதில் சொல்லலை? யாரும் பதில் சொல்லலை, சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
அப்போ திட்டமிடப்பட்ட படுகொலைகளை தமிழகத்தில் துணிச்சலா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாயிருக்கு.
ம்.
இதுக்கு உடனடியாக மாநில அரசு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
இப்போ உங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகியினுடைய கொலைன்றது வந்து அது அரசியல் கொலையோ அந்த மாதிரிலாம் கிடையாது. அது குடும்ப தகராறில் ஏற்பட்ட ஒரு கொலை அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
தம்பி, இப்போ நமக்கு கேள்வி என்னன்னா, ஒரு கொலை நடக்குதுன்னு வைங்க, ஒரு கூலிப்படை திரண்டு வந்து 10 பேர் சேர்ந்து ஒருத்தரை ரோட்டில் வெட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன காரணத்துக்காக வெட்டினாங்க?
ம். ம்.
அந்த காரணம் நியாயமான காரணம், அதனால் வெட்டினது வந்து நியாயம் அப்படின்னு நம்ம பேச முடியாது.
ம். ம்.
ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிற பட்சத்தில் என்னதான் ஒருத்தன் பிழை செய்திருந்தாலும் அவன் சட்டப்படி தண்டிக்கணும்.
ம். ம்ஹும்.
சட்டம் தான் வந்து ஆட்சி செய்யுது அப்படின்னு சொன்னால் சட்ட ஒழுங்கு நடவடிக்கை தான் எடுக்கப்படணுமே ஒழிய அவனை நடுரோட்டில் வச்சு வெட்டுறது அப்படிங்கிறத ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கோணத்தில் தான் நம்ம வந்து இந்த மரணங்களை எல்லாத்தையும் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இதில் வந்து ஒரு இப்போ மாநில அரசு என்ன செய்யுதுன்னா டைவர்ட் உருவாக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு இணையதளங்களில் இருக்கக்கூடிய சில இணையதள நண்பர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, armstrong வந்து உங்களுக்கு தெரியுமா, அவர் ஒரு பெரிய ரவுடி, அவர் எத்தனை கொலை பண்ணியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
இது எதுக்குன்னா கடும் குற்றச்சாட்டுக்கு மாநில அரசு உட்படுகிற போது armstrong அவர்களின் மீது பழி சுமத்தி அவருடைய கொலையை வந்து நியாயப்படுத்துறது.
ம்.
அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அந்த படுகொலையை நியாயப்படுத்துவது. நான் கேட்கிறேன், இப்படி இறந்து படுகொலை செய்யப்பட்டவர்கள் மீது குற்றம் சுமத்துற ஈனத்தனமானவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், படுகொலை செய்யப்பட்டது அப்ப நியாயமா?
ம்.
அப்ப படுகொலை செய்யப்பட்டது தவறு அப்படின்னு சொன்னா அப்ப எப்படி வந்து நீங்க வந்து குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க? அவன் என்ன குற்றம் செய்திருந்தாலும் அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை தான் எடுத்திருக்கப்படணும், எடுத்திருக்கணுமே ஒழிய கூலிப்படையை வைத்து கொலை செய்வது எப்படி நேர்மையா இருக்க முடியும்? அப்ப கூலிப்படையை வைத்து கொலை செய்வது யாரா இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் சரி, அது சரியான நடைமுறை இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் கேள்வி வைக்கிறாங்க. குறிப்பாக திரு armstrong அவர்களுடைய படுகொலை கூட வந்து சிபிஐ வழக்கு, சிபிஐ தான் வந்து இந்த விசாரணையை வந்து எடுக்கணும்னு சொல்லும்பொழுது திமுகவை சார்ந்த விசிகா உட்பட சிபிஐ எல்லாம் வேணாம், இங்கே இருக்கிற காவல்துறையை வந்து சரியாக தான் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இப்போ இந்த சிபிஐக்கு வழக்கு மாற்றப்படுறது அப்படிங்கிறதே அந்த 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 வழக்கை நீத்து போக செய்கிற ஒரு செயல்னு நமக்கு இதுக்கு முன்னாடி நடந்த சிபிஐ விசாரணைகள்லாம் நமக்கு சொல்லுது.
ம். ம்ஹும்.
தமிழ்நாட்டில் நடந்த எத்தனையோ பிரச்சனைகளில் அந்த காலத்தில் நம்ம பத்மினி வழக்கில் இருந்து தொடங்கி எத்தனையோ வழக்குகளில் சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டு ஒரு நியாயமும் ஒரு முடிவும் இது வரைக்கும் நேர்மையாக வந்ததே கிடையாது.
ம்.
சிபிஐக்கு மாற்றுறது அப்படிங்கிறது அந்த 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 பிரச்சனையை தள்ளி போட்டுட்டு நம்ம ஒதுங்கி நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாதிரியான ஒரு செயல்பாடாக இருக்குது.
ம்ஹும்.
அதனால தான் வந்து இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும், seeman அண்ணன் உட்பட எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் இங்கே இருக்கக்கூடிய சிபிசிஐடிக்கு என்ன பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு என்ன பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு என்ன பிரச்சனை, ஏன் இவங்க முறையாக வந்து விசாரிக்க மாட்டாங்களா?
ம்ஹும். ம்.
இந்த மாநிலத்துக்கு சம்பந்தம் இல்லாத இந்த பிரச்சனை என்னன்னே தெரியாத, கொலை செய்யப்பட்டவர் யாரு, அவர் எப்படியாப்பட்டவர்னு தெரியாத, இதுக்கு பின்னணியில என்னென்ன தவறுகள் நடந்திருக்க முடியும் அப்படிங்கிறது சாத்தியக்கூறுகள் எதுவுமே தெரியாத டெல்லியிலிருந்து வர்ற அதிகாரிகள் தான் வந்து விசாரிக்கணுங்கிறது எப்படி நியாயம்?
ம்ஹும்.
இங்கே இருக்கக்கூடிய சிபிசிஐடிக்கு தானே வந்து உண்மையா இது என்னெல்லாம் நடந்திருக்கும், என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு, யார் இதுல எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இருப்பதற்கான வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறது இவங்களுக்கு தானே தெரியும்.
ம்.
மாநில காவல்துறைக்கு என்ன கேடு? ஏன் அவர்கள் விசாரிக்கலாமே, ஏன் விசாரிக்க மறுக்கிறாங்க?
ம்.
சார், ஒன்று, உளவுத்துறைக்கு தெரியாம ஒரு மாநிலத்தில் ஒரு செயல்பாடு, அதுவும் இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலத்தினுடைய தலைவரை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த உளவுத்துறை இயங்கவில்லை என்று அர்த்தம்.
ம்.
அந்த அந்த மாநில முதலமைச்சர் தன் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போகணும். அந்த அளவுக்கு இது ஒரு கேவலமான செயல்பாடு. உளவுத்துறை தன் கட்டுப்பாட்டில் இருக்குங்க. மாநில முதலமைச்சர் கூப்பிட்டு உளவுத்துறையை கூப்பிட்டு விசாரணை நடத்தினாரா? அவர்கள் மேலே எத்தனை பேர் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க? மாவட்ட கலெக்டரை மாத்துறது, மாவட்ட எஸ்பியை மாற்றியாச்சுன்னா எல்லாம் சரியாயிருமா? நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? மாத்துறது நடவடிக்கையா?
ம்.
இன்னைக்கு கூட 20 மாவட்ட ஆட்சியாளர்களை மாற்றி சஃபிள் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் நடவடிக்கை எடுக்கிறதா?
ம்.
யார் வந்து சென்னை மாநகரத்துக்கு யார் உளவுத்துறைக்கு பொறுப்போ அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணணுமா இல்லையா? அவர் ரிமார்க்கு அவங்களுக்கெல்லாம் வந்து மெமோ அனுப்பணுமா இல்லையா?
ம்.
என்னையா பண்ணீங்க நீங்கள்லாம் தூங்கிட்டு இருந்தீங்களான்னு பொதுப்படையாக கேள்வி கேட்டு மக்களுக்கு தெரிய வைக்கணுமா இல்லையா? மாநில காவல்துறை தலைவர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு?
ம்.
அவரை மாற்றியாச்சுன்னா சென்னை நகர ஆணையரை மாத்தியாச்சுன்னா எல்லாம் சரியாயிருமா? நான் கேட்குறேன்.
ம்.
அப்போ இது வந்து ஏற்புடையது அல்ல. இப்படிதான் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து ஸ்ரீமதி வந்து இறந்து போன போது டிஜிபி அடிச்சு பிடிச்சிட்டு இங்கேருந்து ஓடினாரு. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சிக்கலுக்காகவும் டிஜிபி ஸ்பாட்டுக்கே போனதில்லை.
ம்.
இந்த பிரச்சனைக்கு ஸ்பாட்டில் போய் டிஜிபி சொன்னார், பள்ளி நிர்வாகத்துக்கும் இந்த மரணத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னார். எதுக்காக ஓடினார் அவர்? எதுக்காக ஓடி சொன்னார்? அதே மாதிரி தான் வந்து இங்கே இருந்த கமிஷனர் வந்து சொல்கிறாரு, armstrong கொலை வழக்கு அரசியல் கொலை வழக்கு இல்லை
ம்.
அப்படின்னு சொல்லி அதை படுகொலை செய்யப்பட்ட மதிப்புக்குரிய armstrong அவர்களை ஒரு குற்றவாளியாக மாத்திர செயலை செய்கிறார் அவர். அப்போ இதெல்லாம் வந்து ஏற்புடையது இல்லை. குற்றம் நடந்திருக்கு, அந்த குற்றத்தை முறையாக கண்காணித்து குற்றம் நடக்க விடாமல் செய்கிற யோகிதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இல்லை என்பதை முதலமைச்சர் அவர்கள் ஏற்கணும். ஏற்று அவர்களையெல்லாம் கூப்பிட்டு அவர்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து முறையாக சட்ட நடவடிக்கையை அவர்கள் மேலே எடுக்கணும். இதே மாதிரி தான் வந்து இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து சாராயம் குடிச்சிட்டு 2 பேர் வந்து இறந்து போகிறாங்க.
ம்.
அதை உடற்கூறாய்வெல்லாம் செஞ்சு அவரை அறிவிப்பு செய்கிறார். என்னென்னா அவங்க 2 பேரும் கள்ளச்சாராயம் குடிச்சதுனால இறக்கலை அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு அறிவிப்பால் இன்னைக்கு 60 பேர் செத்து போயிருக்காங்க. அந்த மாவட்ட கலெக்டர் மேலே எடுத்த நடவடிக்கை என்ன? அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுன்னா போதுமா? 70 பேர் செத்து போயிட்டானே. செத்து போனதுக்கு அந்த மாவட்ட கலெக்டர் தான் காரணம். அவர் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவரை சஸ்பெண்ட் பண்ணி டெர்மினேட் பண்ணணுமா இல்லையா? பொறுப்பற்ற ஒரு மாநில மாவட்ட ஆட்சியாரை எப்படி நீடிக்க வைப்பீங்க நீங்க?
ம்.
அப்ப இது போன்றுதான் மாநில அரசு மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பற்றத்தனமாக இயங்குவதால் தான் இது போன்ற செயல்கள் தொடர்ந்து நடக்குது அப்படிங்கிறது என்னுடைய நேரடியான குற்றச்சாட்டு.
ம்.